ஒரு கணவனும் மனைவி உட்கார்ந்துருக்காங்க. மனைவி கணவன்கிட்ட கேட்டாங்க, ஏங்க சொர்க்கத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க முடியாதமில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க முடியாதாம்லன்னு கேட்டுருக்காங்க. அவன் சிரிச்சிருக்கேன், ஏ லூஸு, அதனால தான் அதுக்கு பேர் சொர்க்கம்னு வச்சாங்க. உடனே எங்கே கூப்பிட்டு போவாங்களா? இந்த அம்மாவுக்கு பிபி ஏறிடுச்சு. அப்படி சொர்க்கத்தில் என்ன இருக்குன்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமையெல்லாம் நான் போனோடனே மாமா மாமான்னு ஒடியார் வாழுக வருவா. நான் எங்கே போவேன்? நீ நரகத்துக்கு தான் போவேன். இந்த அம்மா விட மாட்டேங்குது. அப்படி நரகத்தில் என்ன இருக்கும்? நரகத்தில் குரங்கு தான் இருக்கும். உடனே புருஷன் முதுகில் செல்லமாக ஒரு குத்து குத்துது இந்த அம்மா. போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு. இப்போ தான் உங்களுக்கு புரியுது, இந்த குரங்கு அங்கே வரும்னு வர தெரியல. எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கா.